Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனி வந்து பில்டிங்க்கு அப்ரூவல் வாங்க தேவையில்லை அப்படின்னு ஒரு சில நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதை வந்து நிறைய பேர் எனக்கு டேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி ஒரு கிளியர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ என்ன ஒரு அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னா, இது தந்தி நியூஸ்லேயே வந்திருக்கு. சட்டசபையில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் மானிய கோரிக்கையின் போது முத்துச்சாமி அவர்கள் பேசியது அப்படின்னு சொல்லி, தமிழகத்தில் பொதுமக்கள் எளிதாக பயனிடும் வகையில் 2500 சதுரடி நிலத்தில் 3500 சதுரடி வரை கட்டப்படும் குடியிருப்பு கட்டடங்களுக்கு இனி கட்டட அனுமதி பெற தேவையில்லை என்று ஏற்கனவே முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அதனால் அவர்களுக்கு சுயசான்று மூலம் அனுமதி வழங்கப்படும். கட்டிடத்தின் அனுமதி தேவையில்லை என்றாலும் அவர்கள் கட்டிட விதிமுறைகளை முறையாக பின்பற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து building approval வந்து வாங்க தேவையில்லை அப்படின்னு நிறையா பேர் நினச்சிருக்காங்க. அதாவது இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, ஸோ அவர் சொன்னதை தெளிவாக எடுத்து பார்க்கணும். அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிங்கிள் விண்டோ போர்ட்டல், அதாவது ஒற்றை சாராள முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது அந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் தான் இப்போவும் வந்து இன்ஜினியர்ஸ் எல்லாமே வந்து லாகின் பண்ணிவிட்டு அதை வந்து plan approval வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நடைமுறையில் இருக்கிற ஒன்று தான். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இது வந்து எளிதாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து ஒரு plot வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒரு சைட், அதாவது 2400 ஸ்கொயர் ஃபீட் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, கிரவுண்ட் ஃப்ளோரு எல்லாம் சேர்ந்து ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்து, அதாவது செல்ஃப் சர்டிஃபிகேட் கொடுத்து நீங்கள் வந்து அப்ரூவல் வாங்கிக்கலாம். ஸோ எப்படி வந்து நம்ம சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஆன்லைனில் இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம வந்து டைரெக்டாக வீட்டிலேருந்தே அப்ளை பண்ணுறோமோ, ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஆனாலும் அதுக்கு உண்டான எல்லா ப்ராசஸும் நம்ம பண்ணி தான் ஆகணும். எப்படி ஒரு இன்ஜினியர் ப்ராசஸ் பண்ணுறாரோ அதே மாதிரி எல்லா ப்ராசஸும் வந்து நம்ம டிடி எடுத்து கொடுக்குறதாகட்டும், அதுக்கு வந்து ஃபீஸ் பே பண்ணுறதாகட்டும், நம்ம பிளானை வந்து அதில் ஃபீட் பண்ணுறதாகட்டும், எல்லாமே வந்து பண்ணணும். ஸோ பிளான் ஆட்டோகேடில் போட்டு அதை கலர் கோடிங் கொடுத்து, அந்த கலர் கோடிங் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் வந்து அந்த ஏரியா எல்லாமே எடுத்துக்கும். ஸோ நம்ம எதுவுமே வந்து மென்ஷன் பண்ண தேவையில்லை. ஸோ நம்ம கொடுக்குற கலர் கோடிங்லேயே வந்து அது எவ்வளோ ஏரியா, எவ்வளோ ஹைட்டு எல்லாமே வந்து அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். ஸோ அதை தான் வந்து எளிமைப்படுத்தியிருக்காங்களோ தவிர நம்ம பில்டிங் அப்ரூவலே வாங்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறது ரொம்ப வந்து தவறான விஷயம். ஸோ இதை வந்து ரூமர்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நம்ம பட்ஜெட் அப்போவே சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி. பட் அது வந்து ஏப்ரலில் தான் நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னமும் வந்து பெருசாக வந்து அதை பற்றி சொல்லலை. பட் நேற்று வந்து நம்ம மினிஸ்டர் வந்து பேசுகிறப்போ இதையே வந்து திருப்பி சொல்லியிருக்காரு. ஸோ எளிமைப்படுத்தப்படும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பணி நிறைவு சான்றிதழ் வந்து வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பணி நிறைவு சான்றிதழ்னா கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வந்து நம்ம வாங்கிட்டு இருந்தோம். ஸோ அதையும் வந்து வாங்க வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 750 சதுர மீட்டருக்குள்ள 8 டுவெல்லிங்ஸ், அதாவது 8 கிச்சன் சமையலறைக்குள்ளே இருக்கிற கட்டடங்களுக்கும் வந்து பணி நிறைவு சான்றிதழ் வாங்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அவர் சொல்லியிருக்கிறதெல்லாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. பட் என்ன அப்படின்னா நம்ம எடுத்துக்கிறது தவறாக எடுத்துக்கிறாங்க. ஸோ அனுமதியே வாங்க தேவையில்லை, அதுக்கு அப்ரூவலு காஸ்ட்டே இல்லை அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இது ஏதாவது கொஞ்சம் லஞ்சம் கொடுக்குறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகலாமே தவிர ஸோ டோட்டலாக வந்து கம்மியாகாது. இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா அந்த பில்டிங்க்கு அப்ரூவல் வாங்காமல் நம்ம எதையுமே வந்து செய்ய முடியாது. ஸோ இதை வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.